வணக்கம், உங்க பேர் என்னங்க?
பேரு மதியரசனுங்க சார்.
மதியரசனா?
ஆமா, ஆமாங்க சார். மதியரசன்.
நீங்க இருக்கிற தொகுதி எந்த தொகுதி?
விராலி விராலிமலைங்க சார்.
viralimalai சட்டமன்ற தொகுதி வருது.
ஆமாங்க சார். ம்.
சரி, ஓகே. இப்ப இந்த உங்க பகுதியில வந்து ரோடு வந்து குண்டும் குழியுமா இருக்குன்னு சொல்லி நம்ம ழகரம் டிவில இருந்து குழுவை நீங்க அழைச்சிங்க, வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம்.
ஆமாங்க சார்.
அதுல எத்தனை எந்தெந்த கிராமம் வருது?
இதுல வந்து நான் இருக்கிறது வந்து சித்துப்பாண்டாம்பட்டிங்க சார்.
ஆ
அடுத்து வந்து வீரம்பட்டிங்க சார்.
ஆ
இங்கிட்டு லட்சுமணப்பட்டிங்க சார்.
ஆ
இங்கிட்டு பன்றக்குடி வயலுங்க சார். இது எல்லாமே கொஞ்சம் ரோடு, நான் இந்த நாலு சைடு போறதுக்கு எனக்கு ரோடு வசதிங்கிறது இல்லைங்க சார்.
பண்
எல்லாம் குண்டு குழியுமா இருக்குங்க சார்.
குண்டும் குழியுமா இருந்தா கூட பிரச்சனை இல்லைங்க.
ஆமா. ரோடு
சைக்கிள்ல போனா கூட தடுமாறி விழுந்தா கூட அவன் ஆளு மண்டையை போடுறது மாதிரில இருக்கு.
மண்ட அந்த மாதிரி இருக்குங்க சார். ஜல்லி வெறும் ஜல்லியும் கில்லியுமா எல்லாம் பேண்டு போய்.
சரி, இவ்வளோ இந்த இந்த ஊர்ல வந்து வழக்கறிஞர் இருப்பாங்க, அரசியல்வாதி இருப்பாங்க, காவல்துறையில இருப்பாங்க, மருத்துவர் இருப்பாங்க, எல்லா துறையிலையும் ஒரு இன்னைக்கு கிரா ஒரு கிராமத்துல எடுத்துக்கிட்டோம்னா எல்லா துறையிலையும் இருக்கிறவங்க இருக்காங்க எல்லா ஊர்லயுமே.
ம். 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 இருக்காங்க. கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இப்ப நீங்க ஒரு தொழிலதிபரா இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம், விவசாயியா இருக்கலாம், உங்க குடும்பத்துல யாராவது போலீஸ்காரவங்க இருக்கலாம், வக்கீல் இருக்கலாம். அது மாதிரி எல்லா குடும்பத்திலையும் விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே இருக்காங்கல்ல.
இருக்காங்க, இருக்காங்க சார். ம்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில viralimalai சட்டமன்ற தொகுதியில குளத்தூர் தாலுகாவை சேர்ந்த லட்சுமணம்பட்டி, சித்துப்பான்றாப்பட்டி, வீரம்பட்டி, பன்றக்குடி வயல் இந்த பகுதியில எத்தனை வருஷமா இந்த சாலை குண்டும் குழியுமா இருக்கு?
ம். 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 இது வந்து ஒரு எட்டு வருஷமா அப்படி இருக்குங்க சார்.
எட்டு வருஷமா?
எட்டு வருஷமா இருக்குங்க சார்.
எட்டு வருஷம். எட்டு வருஷம் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வருவாங்க, ஒன்றிய கவுன்சிலருக்கு ஓட்டு கேட்க வருவாங்க, ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வருவாங்க, அதே உள்ளாட்சி மன்ற தேர்தலில் மாவட்ட கவுன்சிலருக்கு ஓட்டு கேட்க வருவாங்க.
ம். ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இவங்கெல்லாம் அந்த வந்து இந்த ரோடு நாங்க போட்டு தருவோம்னு உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா?
ஆமாங்க சார்.
வாக்குறுதி கொடுத்துருக்காங்களா?
அவங்க போட்டு போட்டு தருவேன்னு சொல்லுவாங்க சார். ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அவ்வளோதான் சார். அவ்வளோதான். அது செய்ய மாட்டாங்க சார்.
இந்த ஊருக்கு இந்த லட்சுமணம்பட்டி, சித்துப்பன்றாப்பட்டி, வீரம்பட்டி, பன்றக்குடி வயல் தேர்தலில் வந்து ஓட்டு கேட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஆகிய திரு விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்கள் வந்து ஓ நன்றி சொல்ல வந்தாங்களா?
ம். ம். ஆ வருவாங்க சார். நன்றியெல்லாம் சொல்ல வருவாங்க சார்.
அதுக்கப்புறம் அந்த ரோடு சம்பந்தமா யாராவது போய் viralimalai சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட யாராவது மனு கொடுத்தீங்களா?
ம். மனு எல்லாம் குடுத்துருக்கோம் சார். மனுலாம் குடுத்துருக்கோம்.
மனுவெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனா viralimalai சட்டமன்ற உறுப்பினர் இதுல கவனம் செலுத்தி இருக்கலாம், ஆனா செலுத்தாம இருக்கலாம், என்னங்கிறது எனக்கு தெரியாது.
ஆ.
ஆனா ரோடு போடலையே.
எனக்கு ஆமா, ஆமாங்க சார். போடல, போடலைங்க சார்.
இந்த பகுதிக்கு மாவட்ட கவுன்சிலர் இருந்திருப்பாங்கல்ல.
அவங்கலாம் எல்லாமே இருந்தாங்க சார். நம்ம வீரம்பட்டியில இருந்தாங்க முன்னாடி.
ஆ
அதுக்கப்புறம் இங்க நம்ம நல்லூர்ல இருந்தாங்க.
மாவட்ட கவுன்சிலர் பேர் என்ன? மாவட்ட கவுன்சிலரா இருந்த ஒரு பேரு.
ஆ ஃபர்ஸ்ட் இருந்தவர் வந்து பன்னீர் பன்னீர் அவரு வீரம்பட்டியில வந்து பன்னீர்.
சரி, இப்ப ஒன்றிய கவுன்சிலரா இப்ப சமீபத்துல பதவி முடிஞ்சவங்க கூட இப்ப ஒன்றிய கவுன்சிலரா இருந்தவர் யாரு?
அவர் பேர் வந்து இங்க நல்லூர்ல வந்து அ அந்த அந்த நல்லூர் பஞ்சாயத்து தனி நமக்கு. <tsk> நமக்கு அந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்துல சேராது.
இல்ல மூணு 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 ஊராட்சிக்கு உட்பட்டது ஒரு ஒன்றிய கவுன்சிலர்னு வருவாங்க.
இருந்தாலும் அவ ம். ஆமா. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, முத்துச்சாமி இருந்தாரு அவரு.
முத்துசாமி. சரி, இப்ப இதுல நீங்க போய் கலெக்டருக்கெல்லாம் மனு கொடுத்தீங்களா?
ஆமா. ம்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா ஐஏஎஸ் முன்னாடி.
அதுல நான் எங்க ஊரு எங்க ஊர் பையன் ஒருத்தர் இளங்கோன்னு சொல்லி குடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப நீங்க கலெக்டர்கிட்ட எல்லாம் தனிப்பட்ட முறையில கொடுத்துருக்கீங்க. அரசியல்வாதிங்கிறதே விட்டுருங்க. அவங்க வந்து நாளைக்கு பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம்.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது பிரதிபலன் இருந்தா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்கன்றது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
ம். ம்.
ஆனா நீங்க மாவட்ட ஆட்சியர்ட்டையும் கொண்டு போய் மனு கொடுத்துருக்கீங்க.
தெரிஞ்ச விஷயம். ஆமாங்க சார். ஆமா. ம்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
இல்ல, இல்ல, இல்லைங்க சார்.
சைக்கிள்லேயே போக முடியாதுங்க, நடந்து. நான் நான் அந்த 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 வழியா கார்ல தான் வந்தேன்.
நீங்க கார்ல போயிருப்பீங்க. அ.
உங்க ஊர்ல உள்ள நண்பர் தான், அவர் பேர் என்ன ஒருத்தர்?
அ அவரு பேரு வந்து <clears throat> அ உங்க கூட கார்ல வந்தவர் தானே சார்?
ஆமா
கார்ல வந்தவர் பேரு வந்து இந்த சொல்றேன் கார்த் கார்த்தின்னு நெனைக்கிறேங்க சார். உங்க கூட வந்தது.
சரி, யாரோ ஒரு நண்பர் தான் கூட வந்தாரு.
ம்.
அவரே வந்து சார் இதுக்கு மேல என்னால போயிட்டு மெயின் ரோட்ல இருந்து மறுபடியும் திரும்பி வர முடியாது, நடந்து வந்தாவே நான் தடுமாறி கீழே விழுந்துருவேன்.
ம். ஆ கார்த்தி மாதவன் மாதவன். அவர் பேரு மாதவன்.
அவர் கூட வந்தாரு, வந்துட்டு திரும்பி போயிட்டார். நான் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கார்லயே வந்துட்டு கையிலே ஹேண்டில்ல பிடிச்சிக்கிட்டு நம்ம ஆடு எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
வந்தா நான் டயர் மாத்துற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
ஒரு காருக்கு டயர் மாத்துற மாதிரி ஆகிப்போச்சு. அப்
யாருமே இப்ப ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்ல அந்த ரோ
எனக்கு அந்த வழியா உங்க ஊர் வழியா வந்ததுனால எனக்கு பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வந்து நஷ்டம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த ரோடு போட்டாங்க சார். போட்டு கொஞ்ச நாள்லயே எடுத்துக்கிச்சு சார். அத எப்படின்னா சரியா போடல.
சரியா போடலைன்னா அது வந்து அரசாங்கத்துக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துறது.
ம். ஆமா.
ஏங்க ஒரு இதுல வந்து லட்சுமணம்பட்டி, சித்து பாண்டுரார் பட்டி, வீரம்பட்டி, பன்றக்குடி வயல் நாலு ஊருக்கும் சுத்தி இருக்கிற அந்த ரோடு இவ்வளவு கேவலமா, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கேவலமான ரோட்டை நான் பார்த்ததே இல்லை.
அ. ம். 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 அப்படி இருக்கு.
அவ்வளோ மோசமா இருக்கு. எப்படிதான் அந்த ஊருக்கு இருசக்கர வாகனத்துல போறீங்க, நான்கு சக்கர வாகனத்துல போறீங்க, எப்படி அந்த ஊர்ல ஒரு புரட்சியே இல்லாம இருக்க?
ம். ம்.
வந்து நடு ரோட்ல உட்காந்து போராட்டம்ல பண்ணணும். ஏன் இன்னும் இந்த காலத்துல இப்படி இருக்கீங்க?
ஓ. என்ன சார் பண்றது? மக்களும் வந்து நம்ம ஊர சேர்ந்தவங்களும் எல்லாம் <clears throat> நாலு பேர் நாலு திசையில வரமாட்டேங்கிறாங்க.
இப்படி எனக்கு தெரிஞ்சு எங்க சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலத்திற்கு மேல ஆகி போச்சு.
ம். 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 ம்.
என்ன இன்னும் இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் சித்து பாண்டுரார் பட்டி, லட்சுமணம்பட்டி, வீரம்பட்டி, பன்றக்குடி வயல் இப்படிதான் இருக்குமே.
ம்.
இது வந்து உங்களுக்கே ஒரு அசிங்கமா தெரியலையா? அப்படி ஒரு மோசமான ரோட்ல இருக்குமே. நம்ம அடுத்த சந்ததியினர் நம்மளை காரி துப்புற அளவுக்கு இருக்க வந்து ரோட்ல உட்காந்து மறியல் பண்ணி யோ ரோட்டை ஒழுங்கா போட்டு கொடுங்கயான்னு சொல்லி திருச்சி டு புதுக்கோட்டை பைபாஸ்ல வந்து உட்காந்துருக்க வேண்டாமா?
ஆமாங்க சார். ஆமா. உட்கார்ந்துருக்கணும் சார். எல்லாமே என்ன பண்றது? ஒரு அ மூணு மாச கர்ப்பிணி எல்லாம் பைக்ல தான் போணும், வரணும். கர்ப்பமே கலஞ்சு ஒருத்தவங்களுக்கு கர்ப்பமே கலஞ்சு போச்சு.
ஐயோ,
அ அந்த மாரிலாம் ஆயிருக்குங்க சார் எல்லாமே.
இது வந்து இந்த செய்தி வந்து நிச்சயம் விஜயபாஸ்கர் அவருடைய கவனத்துக்கு போகணும்னு தான் இந்த செய்தியை நம்ம போடுறோம். ஏன்னா அவருக்கு வந்து தொடர்ந்து viralimalai சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சுட்டு வர்றாரு.
ம்.
ஆமா.
தென்னலூர் பழனியப்பன் ரெண்டு தடவை தோத்தாரு, இவர் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வர்றாரு. ஏன் இவர் தென்னலூர் பழனியப்பனுக்கு அக்கறை இருந்தா இந்த பகுதி மக்களோட சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணணும்னு அவருக்கு என்ன இருக்கணும்ல?
ஆமா. ம். கண்டிப்பா இருக்கணுமே இருக்கணுங்க சார்.
எலெக்ஷன்னா வர்றது, நம்மளை எப்படியாவது ஜெயிக்க வச்சிருவாங்கன்னு நீலி கண்ணீர் வடிக்கிறது.
ம்.
அவர் திமுக சேர்ந்த தென்னலூர் பழனியப்பன் என்ன பண்ணணும், மக்களை திரட்டி திமுக திரட்டி திமுக மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்கள்ட்ட சொல்லி ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு செஞ்சு அது மாதிரி பண்ணாதானங்க தென்னலூர் பழனியப்பனுக்கு அடுத்த முறை வந்து லட்சுமணம்பட்டி, சித்துப்பான்றாப்பட்டி, வீரம்பட்டி, பன்றக்குடி வயல் பகுதியில் ஆகா தென்னலூர் பழனியப்பன் நமக்காண்டி வந்து நின்னாரு, மாவட்ட செயலாளர் நமக்காண்டி வந்து நின்னாரு.
ஆமா. ம். ம். ஆமா. ம்.
திமுகவுக்கு திமுகவில் அடுத்த தடவை தென்னலூர் பழனியப்பன் நின்னாலும் சரி, அல்லது செல்லப்பாண்டியன் மாவட்ட மாவட்ட செயலாளர் நின்னாலும் சரி, யாரோ ஒருத்தர் நின்னாலும் நமக்காண்டி நின்னாங்களேன்னு சொல்லி வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்களே, நமக்கு ரோடு வாங்கி கொடுத்தாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் வரும்ல.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
அவங்களும் அதை செய்யலை. அந்த பகுதியில் இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்களும் அது சம்பந்தமா ஒன்றும் பண்ணலை.
இந்த வீடியோல நம்ம தெரிவிச்சாலே வந்து வந்து ஏன் அப்படி செஞ்ச, இப்படி செஞ்ச, நான் அத செஞ்சிருப்பேன்னு சொல்றாங்களே ஒழிஞ்சு செய்ய மாட்டேங்கிறாங்க சார் யாருமே.
இப்போ இந்த வீடியோ இந்த வீடியோவை நம்ம எடுத்து போட்டோம்னா நம்மளை கூட வந்து என்ன பண்ணுவாங்க, ஜெயபாஸ்கர் குரூப்போ அல்லது வந்து திமுக தரப்போ நம்மளை தான் தப்பா பேசுவாங்க.
நம்மள பிளாக்மெயில் பண்றது தான் ம். ம், ம். பிளாக்மெயில் பண்ணலாம். ம். நம்மள தான் பிளாக்மெயில் பண்றாங்க. அ.
பிளாக்மெயில் பண்ணா பண்ணிட்டு போட்டோம், அதெல்லாம் எத்தனை நம்ம பார்த்தாச்சு.
நம்ம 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 ஊர்ல உள்ளவங்களே அப்படி பண்ணுவாங்க ஒரு சில ஆளு. ம். ம். அப்படி இருக்கிறாங்க. இல்ல என்னன்னா நம்ம ரோடு, தண்ணி வசதி எல்லாம் மக்களுக்காண்டி எல்லாம் செஞ்சு குடுக்கணும்னு நம்ம நெனைக்கிறோம்.
உங்க உங்க ஊருக்கு உங்க ஊருக்கு திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் வரும்னா எப்படிங்க வரும் அந்த ரோட்ல? என்னங்க இந்த காலத்துலயும் இப்படி இருக்கிறீங்களேங்க.
வரவே முடியாது சார். ஃபுல்லா இப்பதான் இப்பதான் அந்த வேலி எருவ ஃபுல்லா இருந்துச்சு. இப்பதான் அந்த வேலி எருவே மடிச்சு போட்டுருக்காங்க எல்லாரும் சொல்லி.
ஏங்க உங்க ஊர்ல தானங்க அந்த என்னது என்ன மின்சாரம் தயாரிக்கிறாங்க?
அ சோலார் சோலார்.
சோலார் மின்சாரம் தயாரிச்சு அதுல எத்தனை கோடி ரூபா பணம் பொருளுது, எத்தனை அதிகாரிகள் கோடி கணக்குல தாசில்தார்ல இருந்து துணை தாசில்தார்ல இருந்து விஏல இருந்து அரசியல்வாதியில இருந்து கோடி கணக்குல பணம் வாங்கியிருக்காங்க.
ம். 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 ஆமா. அ.
அதிகாரி ஃபுல்லா பணம் வாங்கியிருக்காங்க. அந்த கோடிக்கணக்கில் அந்த அதிகாரிகளுக்கு கொடுத்த பணத்தை அரசாங்கத்துக்கிட்ட ஒரு ரெண்டு கோடி ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்து இந்த ஊருக்கு ரோட்டை போடுங்கன்னு சொல்லி அந்த சோலார் மின்சாரம் தயாரிக்கிற நிறுவனம் கொடுத்திருந்தாவே உங்க ஊருக்கு ரோடு கிடைச்சிருக்குமேங்க.
ஆமா. ஆமா. அ.
அரசாங்கமே கொடுக்க வேண்டியது இல்லைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சோலார் மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் கோடி கணக்கில் வருமானம் பார்க்குது.
ம்.
அரசாங்கம் தாசில்தாருக்கு, துணை தாசில்தாருக்கு, விஏவுக்கு, ஆர்ஐக்கு, தலையாரிக்கு, அரசியல்வாதிக்கு எல்லாத்துக்கும் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் பணம் கொடுத்தா அவங்க ரோடு போடுறதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து ரோட்டை அவங்க செலவுல கூட ரோடை போட்டுருக்க போட்டிருக்கலாமே.
ம். ம். கண்டிப்பா போட்டுக்கலாம் சார். ம்.
நினைச்சா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா அந்த வேதனை எனக்கு ஏன் இப்படி இந்த அளவுக்கு நான் உங்களை விட அதிகமா பேசுறேன்னா, அந்த வழியா நான் வீடியோ எடுக்க வரும்போது நான் பட்ட பாடு, ஐயோ கார்ல வரும்போதே அவ்வளவு அவஸ்தை.
ரோடு பூரா ஒண்ணுமே சரியில்ல சார். ம். எங்கிட்டுமே பார்த்தீங்கன்னா, குளம், குட்டைன்னு இருக்குது. ரோடு வசதி இல்லாம, ரோடு போட்ட ரோட சரி பண்ண மாட்டேங்கிறாங்களே. ரோடு இருக்குது. ரோடு இல்லாம ரோடு இருந்தும் பிரயோஜனம் இல்ல. எல்லாம் குண்டும் குழியும்.
ஏங்க சோலார் மின்சாரம் தயாரிக்கிற அந்த நிறுவனம் நினைச்சிச்சுன்னா பளிங்கு பழம் மாதிரி ரோடு சும்மா பள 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 பளன்னு ரோடு போடலாம்,
ம். ரோடு போட்டு குடுக்கலாம்.
ரோடு போட்டு கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆமா.
இந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். ஏன்னா இது வந்து சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர் அவருடைய கவனத்துக்கு இது போய் அவர் நடவடிக்கை எடுத்து இன்னும் ஒரு மூணு மாசத்துக்குள்ள ரோடு போடணும்.
ம்.
அப்படி ரோடு போடலைன்னா கட்டாயம் வந்து நீங்க வந்து திருச்சி டு சென்னை புதுக்கோட்டை பைபாஸ்ல உட்காருங்க, ஒரு ஐம்பது பேர் உட்காருங்க.
ம்.
ஏன்னா என்னுடைய சொந்தக்காரவங்களும் நீங்க தான் அங்க இருக்கீங்க.
ம். ஆமா.
எங்க ஊர்ல இருந்தெல்லாம் அங்க பொண்ணு கொடுத்துருக்காங்க, சொந்த பந்தம் தான் எல்லாருமே.
ம்.
அப்படி இருக்கும்போது என்னுடைய வழி என்னன்னா, அங்க உள்ள சொந்தக்காரவங்களும் அது மாதிரி தானே பாதிக்கப்படுவாங்க, பொதுமக்களும் அப்படி தானே பாதிக்கப்படுவாங்க.
எல்லாருமே. அ. கண்டிப்பா எல்லாருமே.
ஒரு ஒரு மூணு மாசம் கர்ப்பிணி பெண் அந்த ரோட்ல இருசக்கர வாகனத்துல போகும்போது அவங்க கர்ப்பம் கலைஞ்சிற அளவுக்கு அந்த ரோடு இருக்குன்னா எவ்வளவு கேவலமான ரோடு.
அ. ம். ரோடு. அ.
ஆட்சி மாறினாலும் காட்சி ஒருபோதும் மாறல. ஆனா எப்போ போன போன ஆட்சியிலையும் விஜயபாஸ்கர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, இந்த ஆட்சியிலையும் விஜயபாஸ்கர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு.
ம். இருந்திருக்காரு.
அவருடைய கவனத்துக்கு இதை அழுத்தமா கொண்டு போகணும்.
கண்டிப்பாங்க.
கட்சிக்காரவங்க போய் தனக்கு வேணும்னு கேட்டுதான் வாங்கிக்கிறாங்களே தவிர தான் ஊருக்கு என்னது வேணும்னு கேட்டு வாங்க. எல்லா ஊர்லயுமே தான் ஊருக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஆமா, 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 ஆமா.
அதனாலதான் இந்த நாடு நாசமா போய் மானம் மும்மாறி மழை பெஞ்ச நாடுல இப்ப வருஷத்துக்கு ஒரு நாலு மழை பெய்யறதே பெரியதா இருக்கு.
ம். இருக்கு. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால இந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். நிச்சயமா மக்கள் புரட்சி வெடிக்காம இது சாத்தியம் இல்லைங்க.
ம்.
கோடி கணக்குல அந்த சோலார் மின்சாரத்தை வச்சு ஒரு தாசில்தார், துணை தாசில்தார் எல்லாருமே காசு வாங்கிட்டு போனவங்க. இந்த ரோடு இந்த அந்த வழியா தானே வருவா வந்திருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அந்த தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ எல்லாருமே அந்த ரோடு வழியா தானே வந்து அந்த அந்த சோலார் மின்சாரம் இங்க வைக்க கூடாதுன்னு சொல்லி.
ம். அவங்களுக்கு அவங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவெறும்பூர் டூ கீரனூர் ரோட்ல போயிடுறாங்க சார் ஒண்ணு. இங்கிட்டு வர்றதுக்கு வழி இல்லாம அதுல போயிடுறாங்க.
இல்ல தாசில்தாரே அங்க ஆய்வு பண்ண அந்த வழியா தானே வந்திருப்பாரு நேர்ல.
<clears throat> நேர்ல வந்திருப்ப ஆமா, ஆமா, ஆமா. அந்த ரோடு கப்பி ரோட்ல வந்திருப்பாரு.
அதுக்கு அது என்னன்னா காசு வாங்கணும்ல.
ம்.
தாசில்தார் வந்து அங்க வந்து பார்த்தா ஒரு அஞ்சு கோடி ரூபாய் காசு வாங்கியிருப்பாரு.
ம். ஆமா, ஆமா.
தாசில்தார் அஞ்சு கோடி, செந்தில்குமார் துணை தாசில்தார் ஒரு கோ ஆறு கோடி, வருவாய் ஆய்வாளர் மூணு கோடி, இப்படி கோடிக்கணக்கில் பணம் வாங்கினவங்க அந்த நிறுவனமாவது யோசனை பண்ணி உங்களுக்கெல்லாம் வந்து அப்பா தாசில்தாருக்கு மூணு கோடி தான் தர முடியும், வருவாய் ஆய்வாளருக்கு ரெண்டு கோடி தான் தர முடியும், விஓவுக்கு ஒரு கோடி தான் தர முடியும், மீதி இன்னும் ஒரு அஞ்சு கோடி வச்சு நான் வந்து லட்சுமணம்பட்டி, சித்துப்பன்றாப்பட்டி, வீரம்பட்டி, பன்றக்குடி வாயில் இந்த பகுதியில் நான் ரோடு போட்டு தரேன்ப்பா அந்த நிறுவனம் சொல்லி இருந்துச்சுன்னா அந்த நிறுவனத்தை கையெடுத்து கும்பிடலாம் நம்ம.
ஆமா. ஆ. ஆமா. ம். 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 ஆமா, ஆமா.
அந்த நிறுவனமும் செய்யாம விட்டுடுச்சு. மாவட்ட கவுன்சிலரும் கையை விட்டுட்டாங்க, ஒன்றிய கவுன்சிலரும் கையை விட்டுட்டாங்க, ஊராட்சி மன்ற தலைவரும் கையை விட்டுட்டாங்க, மாவட்ட ஆட்சித் தலைவரும் கையை விட்டுட்டாங்க, திமுக ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களும் கையை விட்டுட்டாங்க, தென்னலூர் பழனியப்பனும் உங்களுக்கு ஆதரவா வந்து நிக்கல, viralimalai சட்டமன்ற உறுப்பினருக்கும் இது கவனத்துக்கு போயிருக்காது.
ம். ஆமா. ம். ம், ம்.
இங்கே கட்சிக்காரவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்களுக்கு ஏதாவது வேணும்னு தான் பயன்படுத்திக்குவாங்களே தவிர ஊருக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. அவ்வளோதான்.
அதனால நீங்க வந்து உங்களுடைய பேர் என்ன?
என் பேரு மதியரசன் சார்.
மதியரசன். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ம்.
இந்த அந்த எடுத்த வீடியோவோட சேர்த்து இதையும் நான் செய்தியா போடுறேன்.
ம். ம்.
நிச்சயமா புதுக்கோட்டை மாவட்டம் viralimalai சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜயபாஸ்கர் வந்து கவனத்துல எடுத்து இதை வந்து செஞ்சு கொடுத்தாருன்னா அவருக்கு அடுத்த தடவை ஓட்டு விழுவோம்.
ம்.
இல்லைன்னா அவருக்கு இந்த லட்சுமணம்பட்டி, வீரம்பட்டி, சித்து பண்றாப்பட்டி, பன்றக்குடி வயல் இதை செஞ்சு கொடுக்கலன்னா அடுத்த தடவை ஓட்டு போடுவீங்களா அவருக்கு?
ம். ம். ம்.
எப்படிங்க சார் போட முடியும்? ம்.
இதை செஞ்சு கொடுத்தா அவருக்கு ஓட்டு, இல்லைன்னா வந்து திமுகவுக்கு தான் ஓட்டுங்கிறீங்க.
ஆமா, ஆமாங்க சார்.
சரி, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
நிச்சயம் உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.
ஓகேங்க சார். Okay, okay.